ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய தாமஸ் பிராங்கோ சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த இடத்துலயும் காங்கிரஸ் கட்சி ஒரு கேம் பிளே பண்ணுது சார். ஜனநாயகன் படம் இப்ப முட்டுக்கட்டையா இருக்கு அப்படின்னு சொல்லி இது தவெகவினர் வந்து இந்த மாதிரியான விமர்சனம் வைக்கலாம், அல்லது பொது வெளியில பலரும் வைப்பாங்க, சரி ஓகே. பட் ஆனா காங்கிரஸ் கட்சி இதுக்கு வந்து தொடர்ந்து வரிஞ்சு கட்டு வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுது. திரு சோடங்கர், கிரிஷ் சோடங்கர் அவருமே சப்போர்ட் பண்ணியிருக்காரு இதுக்கு. இது வந்து பாஜக செய்யக்கூடிய ஒரு அடக்குமுறை அப்படின்னு இருக்காரு. கே எஸ் அழகிரி அவர்கள் இது வந்து தடை செஞ்சீங்க அப்படின்னா பின் விளைவுகளே வேற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொல்றாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறது சார்? காங்கிரஸ் வந்து ஒரு டபுள் கேம் ஆடுதா? ஏன்னா திமுக எத்தனையோ கட்சிகள் இருக்கு, கூட்டணி கட்சிகள், விசிகா இருக்கு, ஜனநாயக கட்சி எத்தனையோ இருக்கு, நமக்கு பாக்குறோம். கம்யூனிஸ்ட் தோழர்கள் இருக்காங்க, அவங்களாம் இது சம்பந்தமா வாயை திறக்கல, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்லாம் சொல்லி. திமுக இன்னும் சொல்ல போனால் விஜய் பில்டப் காட்டுகிறார் என்று கூட சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அவர் தரப்பில் இந்த கருத்தை கூறினார். ஆனால் காங்கிரஸோ இப்படி வரிஞ்சு கட்டிட்டு இப்படி ஆதரவு தெரிவிக்கிறதுனுடைய அரசியல் பின்னணி என்ன சார்?
நீங்க சொன்னால சிபிஎம் மாநில பொதுச் செயலாளர் சண்முகம் மட்டும் இதை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறார். ஜனநாயகனே ஜனநாயகத்தை பற்றி கவலைப்படாத போது மற்றவங்க என்ன கருத்து சொல்றது, அவர் இல்ல முதல்ல பொது வழிக்கு வந்து பேசணும் அப்படின்றத சுட்டி காட்டியிருக்கிறார். காங்கிரஸ் வந்து இன்னைக்கு வந்து ஒரு டோட்டலி இன்டிசிப்ளின்டு பார்ட்டியாக போயிடுச்சு. எந்த ஒரு என்ன சொல்றது கட்சியினுடைய அடிப்படை கொள்கை கோட்பாடு அதுக்கு உட்பட்டு செயல்படுவது என்பது இல்லை. அது கீழே இருக்கிறவங்களுக்கும் இல்லை, மேல இருக்கிறவங்களுக்கும் இல்லை. இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, சிதம்பரம் வந்து கூட்டணி எல்லாம் முடிஞ்சு போச்சு, திமுகவோட தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு மற்ற தலைவர்கள் வேற விதமான கருத்துக்கள் சொல்றாங்க. சிதம்பரத்தினுடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் அவரும் வந்து கெஞ்சி கூத்தாடி அந்த சீட் வாங்கி ஜெயிச்சவர். அவர் திடீர்னு நரேந்திர மோடியை பாராட்டி பேசுறாரு.
சிவகங்கை நாடாளுமன்றம்.
கட்சியில இருந்து இன்னைக்கு லெட்டர் கொடுத்துருக்குறாங்க, இதுக்கு என்ன அடிப்படையில பேசுனீங்கன்னு விளக்கம் கொடுங்கன்னு சொல்லி.
ஓ,
அவர் பிரவீன் சக்கரவர்த்தி அவருக்கு மயிலாடுதுறையில சீட்டு கிடைக்கலன்றதுனால அவர் ஒரு பக்கத்துல பேசிட்டு இருக்கிறாரு. இதுல பலரும் எப்ப வேணாலும் காங்கிரஸை விட்டுட்டு பிஜேபிக்கும் போகலாம், வேற கட்சிக்கும் போகலாம். அதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ முந்தா நாள் மகாராஷ்டிராவில் நடந்திருக்கிறத பார்த்துருக்கிறீங்க இல்லையா? முனிசிபல் எலெக்ஷன்ல ஒட்டுமொத்தமா காங்கிரசினுடைய எல்லா ஆட்களும் சேர்ந்து பிஜேபிக்கு ஆதரவாக ஓட்டு போடுறாங்க.
காங்கிரஸ் விளக்கம் கேட்கிறது. விளக்கம் கேட்டதுக்கு அவங்க சிம்பிளா ஒரு பதில், நாங்க காங்கிரஸ்ல இருந்து ராஜினாமா செய்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியில் இணைகிறோம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியில உடனே இணைஞ்சிட்டாங்க. தேர்தலில் நிக்கிறது வரைக்கும் காங்கிரஸ் டிக்கெட்டு, காங்கிரசினுடைய ஊழியன், காங்கிரசினுடைய தலைவர். ஜெயிச்ச உடனே எங்க தலைமை பொறுப்பு கிடைக்குமோ அங்க போய் ஒட்டிக்கிடுறதுன்றதுதான் காங்கிரஸ்ல பலர்கிட்டையும் இது வந்து பார்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் கூட ஏதோ ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். அந்த ஸ்டேட்மெண்ட்லயாவது ஒரு பொதுவான ஒரு இது இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த தணிக்கை குழு என்பது அதை அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய படங்களுக்கு எதிராக நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி பல தடைகளை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரும் ஒரு முன்னாள் நடிகர், அந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா காங்கிரசினுடைய முக்கிய தலைவர்கள் KS அழகிரி எல்லாம் வந்து மாநில தலைவராக இருந்தவர் இல்லையா, அவருக்கெல்லாம் ஒரு மெச்சூரிட்டி வேணும். அவரெல்லாம் வந்து இந்த மாதிரி பேசுறது இந்த சூழ்நிலையில இது அழகல்ல. அவங்க ஏதோ நியூட்ரலா இருக்கிறதாகவும் இதுக்கு எதிராகவும் தான், சென்சார் போர்டுக்கு எதிராகவும் மட்டும்தான் குரல் கொடுக்கிறதாக இருந்ததுன்னா அப்போ எல்லா நேரத்திலையும் குரல் கொடுத்துருக்கணும். இதே மாதிரி எத்தனை படங்களுக்கு பாதிப்பு வந்திருக்குது, எவ்வளவு கட்டிங் நடந்திருக்குது, அந்த நேரத்துல ஏன் குரல் கொடுக்கல, இப்போ மட்டும் நீங்க ஏன் துடிச்சிட்டு வர்றீங்க அப்படின்னு கேள்வி எழும்புது இல்லையா? அதனால காங்கிரஸ் இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறது ஒரு அழிவு பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுன்னு நான் கவலையோட பாக்குறேன்.
சார், இன்னைக்கும்
இது ஒரு பெரிய அளவுல அரசியல்ல அவங்களுக்கு ஒரு செல்வாக்கை இழந்து போவதற்கும் திமுகவையும் ரொம்ப ஒரு அளவுக்கு தான் நீங்க வந்து சீண்டி சீண்டி பார்க்கலாம். ரொம்ப சீண்டியாச்சுன்னாக்கி திமுகவும் ஒரு தெளிவான முடிவு எடுத்துருவாங்க, சரிங்க போயிட்டு வாங்கன்னு சொல்றதுக்கான வாய்ப்பு.
இன்னைக்கு திரு மாணிக்கம் தாகூர், விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர், சற்று முன்னதாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாரு. தினமும் ஏதாவது ஒரு பரபரப்பு பஞ்சம் இல்லாத வகையில ஏதாவது ஒண்ணு போட்டு விட்டுறாரு. இன்னைக்கு என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, ஒரு 58 தொகுதிகளுடைய லிஸ்ட்டை போட்டு விட்டு இதுல ரொம்ப சொற்பமான ஒரு 1000, 2000, 3000 ஓட்டு மார்ஜின்ல தான் டிஎம்கே வெற்றி பெற்றிருக்கு. நாங்க ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற ஒரு கோரிக்கையை தான் நாங்கள் சொன்னோம். ஆனா உடனே நாங்க வந்து RSS கைப்பாவையா மாறிட்டோம். ஆனா இங்க பாருங்கன்னு சொல்லி லிஸ்ட் போட்டிருக்காரு. 58 தொகுதியில ரொம்ப மார்ஜின் கம்மியான இதுலதான் டிஎம்கே ஜெயிச்சிருக்கு. அப்போ காங்கிரஸோட பங்களிப்பு ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு முக்கியம், எங்களுடைய அலையன்ஸ் உங்களுக்கு ரொம்ப முக்கியம், இல்லாட்டி நீங்க தோத்துருவீங்க அப்படிங்கிற அளவுக்கு மாணிக்கம் தாகூர் அவர்கள் இன்று ட்வீட் போட்டிருக்காரு, லிஸ்ட பட்டியல் போட்டு.
முதல்ல மாணிக்கம் தாகூர் அவங்க கட்சியினுடைய இவிஎம் பற்றிய நிலைப்பாடு என்னன்றதை முதல்ல தெளிவா சொல்லட்டும்.
அவங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தான் இவிஎம்க்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவர், போராட்டம் நடத்த போறேன்னு சொன்னவர். அவங்க தலைவர்கள்ல பலரும் இவிஎம் குறிப்பாக போட்ட ஓட்டு அப்படின்னு சொல்லி போலிங்க்கு அடுத்த நாள் இவ்வளவு ஓட்டு போலாச்சுன்னு சொன்னாங்க. ஆனா எண்ணும் போது அதை விட கூடுதலாக இருந்தது. தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி பல தொகுதிகளில் வந்திருக்கக்கூடிய பட்டியல் என்னட்டு 2024 தேர்தலில் ஜெயிச்சிட்டனால யாரும் கேள்வி கேட்கல. ஆனா இவிஎம் மேல யாருக்கும் இன்னைக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிட்டு இருக்குது. அப்ப இந்த குறைந்த மார்ஜின் வர்றதுக்கும் இவிஎம்க்கும் கூட தொடர்பு இருக்கலாம். பல இடங்கள்ல வெற்றியை தீர்மானிப்பதற்கு நீங்க கொஞ்சம் ஓட்டுல சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா போதும். இவிஎம்ல அதுக்கு எப்படியெல்லாம் சாத்தியம்ன்றதை டாக்டர் பொன்ராஜ் அப்துல் கலாமினுடைய ஆலோசகர் தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கிறாரு. இப்ப மாதவ தேஷ்பண்டேன்னு சொல்லி அமெரிக்க அதிபருக்கு ஐடி கன்சல்டன்டாக ஆலோசகராக இருந்தவர் வீடியோ போட்டு காட்டியிருக்கிறாரு. இதெல்லாம் பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இவர் வந்து இந்த நேரத்துல திமுகவை சீண்டிட்டு இருக்கிறது அது சரியல்ல, அது அவருக்கு அழகல்ல. அவரும் ஒருவேளை இந்த சிலர் சொல்றாங்க அது ஒருவேளை சரியாயிருமோன்னு ஒரு சந்தேகம் வருது. காங்கிரசுக்குள்ளாலேயே கொஞ்சம் ஸ்லீப்பர் செல் இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க எந்த நேரத்துல வேணாலும் மாறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
<laughs> ம்.
மற்றவங்களோட எதிர்கட்சிகளோடையும் தொடர்பு வச்சு கொண்டிருப்பவர்களாக இருக்கிறார்கள். என்ன இவங்க எல்லாம் எம்பியா தான் இருந்திருக்காங்களே தவிர
அப்ப திமுகவை சீண்டுபவர்கள் எல்லாம் ஸ்லீப்பர் செல்கள் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாமா?
அப்படி எடுக்க முடியாது.
ம்.
சிலர் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்போ ஓப்பனா பல பத்திரிகைகள் வந்து சசி தரூரை பற்றி சொல்றாங்க இல்லையா?
ம்.
ஏன்னா அவர் பகிரங்கமாக நிறைய விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டார். இங்க அந்த அளவுக்கு செய்யாமல் இருந்தவங்க இப்ப கொஞ்சம் கொஞ்சமா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது எங்க கொண்டு போய் விடும்ன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் நான் அதை சுட்டி காட்டுறேன்.
ம்.
இவிஎம்ஐ பொறுத்தவரையில காங்கிரஸ் கட்சிக்குள்ளாலேயே ஒரு வலுவான கருத்து இருக்குது. இவிஎம் வந்து மேனிப்புலேட் பண்ணப்படுகிறது. குறிப்பாக தேர்தல் முடிந்த பிறகு வாக்குகள் எண்ணிக்கை எத்தனை பதிவாச்சுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு எண்ணும் போது அதனுடைய எண்ணிக்கை அதை விட கூடுதலா வந்துருது. அந்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னாக்கி எவ்வளவு வெற்றி மார்ஜினை வந்து தீர்மானிக்கிறதோ அதை விட கூடுதலாக இருக்கு. வெற்றி மார்ஜின் அந்த இன்க்ரீஸ் பண்ண நம்பர் ஆஃப் ஓட்ஸோட குறைவாக இருக்குது அப்படின்றது பல புள்ளி விவரங்கள் ஓட் ஃபார் டெமோக்ரஸி கொடுத்துருக்குறாங்க. 2024 தேர்தலில் 79 தொகுதிகள்ல, அதுக்கு பிறகு நடந்த தொகுதிகளில் மகாராஷ்டிரா தேர்தலில் அதே மாதிரி ஹரியானா தேர்தலில் என்ன நடந்ததுன்றதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
அப்படி பார்க்கும்போது இவர் வந்து திடீர்னு 58 தொகுதிகளில் வாக்குகள் குறைஞ்சு போச்சு, குறைஞ்ச மார்ஜின்ல தான் ஜெயிச்சாங்கன்னு சொன்னா அது இவிஎம் காரணமாக கூட குறைஞ்சு போயிருக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, எந்த கட்சியும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி செல்வாக்கோட ஜெயிக்கிறது இல்லை. இப்ப திமுக எப்பவுமே சென்னை நகரத்துல இருக்கக்கூடிய தொகுதிகள்ல கூடுதல் வித்தியாசத்துல ஜெயிக்கும். அதே இது வந்து கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய, அதாவது கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அந்த மாதிரி இருக்காது, நேரோ கண்டஸ்டாக இருக்கும்.
தென் தமிழகம்
அது கேண்டிடேட் அடிப்படையில் இருக்கும், கூட்டணி அடிப்படையில் இருக்கும், எதிர்கட்சியினுடைய வலுவின் அடிப்படையில் இருக்கும், இதெல்லாம்.
சமூகம் அடிப்படையில் இருக்கும்.
ஆமா, நிச்சயமாக சமூக அடிப்படையில். அப்படி வரும்போது நீங்க இதை வந்து இப்போ தேர்தலுக்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கக்கூடிய நேரத்துல செல்வ பெருந்தகை மாநில தலைவர் இப்போ இதை பற்றி வெளியில விவாதிக்காதுங்கன்னு சொன்ன பிறகும் ஒரு இன்டிசிப்ளின்டா அந்த மாதிரி எக்ஸ்ல போட்டுக்கிட்டு இருக்கிறது என்பது அவருக்கு அழகில்லை. இவங்கெல்லாம் வந்து எந்த நேரத்தை உள்ள வேணாலும் தங்களுக்கு பதவி கிடைக்காதுன்னு தெரிஞ்சாச்சுன்னு சொன்னா இங்க இருந்து வேற ஒரு பக்கம் குதிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய சந்தேகம்.
சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட ஒரு 58 தொகுதியில நீங்க இவ்வளவு வீக்கா இருக்கீங்க, காங்கிரஸ் இல்லாட்டி ஜெயிக்க முடியாது அப்பட்டமா சேலஞ்ச் பண்றாரு டிஎம்கேக்கு. ஒரு பக்கம் தலைமையும் சொல்லுது, டெல்லி தலைமையும் மௌனம் காக்குது. இப்ப திமுக எப்படி பார்க்கும்? இதை ரசிக்குமா? முதல்ல இப்படி நமக்கே வந்து த்ரெட்டன் பண்றாரு, இவரை ஜெயிக்க வச்சது எம்பி ஆக்கியதே நாம தான். இப்ப 10 எம்பி 18 எம்எல்ஏக்கள் வந்து வென்றிருக்காங்கன்னு சொன்னா திமுகவினுடைய அவ்வளவு தயவுனால்தான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வெற்றி பெற்ற பிறகு வளர்த்த கடா மார்பில் பாய்ந்தது போல இப்படிப்பட்ட பேச்சுக்களை வந்து பொது வெளியில வைக்கிறாங்கன்னு சொன்னா இப்ப திமுக தலைமை என்ன முடிவெடுக்கும்? நிறைவான கருத்து.
நீங்க சொன்னதை முழுமையாக ஆதரிக்கிறேன். இந்த 18 எம்எல்ஏ 10 எம்பின்றது திமுக ஆதரவு இல்லாமல் நிச்சயமாக அவங்க ஜெயிச்சிருக்க முடியாது. வாக்களித்தவர்களில் பலரும் நான் உட்பட ஒரு என்ன பார்க்கிறோம், எந்த மாதிரி கூட்டணி, ஒரு மதச்சார்பற்ற கூட்டணியாக இருக்கு. அதனால என்னுடைய எம்பி காங்கிரஸ் தான். ஆனா நான் காங்கிரஸுக்கு ஆதரவாக ஓட்டு போடல, அந்த கூட்டணிக்கு ஆதரவாக தான் ஓட்டு போட்டேன். நாளை அந்த கூட்டணி மாறினா நான் எப்படி முடிவெடுப்பேன்றது அப்பதான் தெரியும். இதே மாதிரிதான் மக்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த நேரத்துல ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னு சொன்னா, திமுகவினுடைய அரசியல் தலைமை மு.க. ஸ்டாலின் அவர்கள், அவர் ஒரு ரொம்ப மெச்சூர்ட் லீடர். அவர் இந்த மாதிரி சலசலப்புக்கெல்லாம் கவலைப்படாம இருக்கார். அதுக்கு அவர் பதில் சொல்லவும் இல்லை. பெரிய அளவுல பெரிய தலைவர்கள் அதை பற்றி பேசவும் செய்யறதில்லை. பத்திரிகையாளர்கள் திருப்பி திருப்பி கேள்வி கேட்டா கூட அவங்க ரொம்ப பேசாம போயிடுறாங்க. ஏன்னா அதுல முடிவு எடுக்கக்கூடியது இந்த பேசக்கூடிய யாரும் கிடையாது.
சிதம்பரம் உட்பட. முடிவெடுக்க போறது மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, KC Venugopal, இவங்க தான் கடைசியா முடிவெடுக்கிறவங்க. அவங்க தான் கடைசி கட்ட பேச்சுக்கு வருவாங்க. அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அப்படியே விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது. அது தொடரும். இதுக்காக கோவப்பட்டு உடனே இல்லை கூட்டணியை முறிப்போம்னு சொல்லி சொல்லக்கூடிய பக்குவம் இல்லாத கட்சியாக திமுக தலைமை இன்னைக்கு இல்லை.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.